எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்தில் தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்தில் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 83 டிகிரியில் குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்தில் சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 103 டிகிரியில் சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில், புதன் 122 டிகிரியில் 134 டிகிரியில் சூரியனும், 122 டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் 144 டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் 171 டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் 324 டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 335 டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆதாரபூர்வமான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியாதிபதி குரு பகவான் தனுசு ராசிக்கும் தனுசு ராசிக்கு நான்காவது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். வேறு யாருக்குமே இந்த ஒரு பிராப்தம் கிடையாது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய பிராப்தம் ராசிநாதன், ராசிக்கு நாலாவது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் இருக்கும் பொழுது குருவுடைய பார்வை முழுமையாக உங்கள் ராசி மேலே படுவதால் நல்லது செய்திருக்கணும், நல்லது நடந்திருக்கணும். ஆனால் ஏழாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சுபஸ்தானாதிபதி உங்கள் ராசியாதிபதி திருவாதிரை சாரத்தில் இருந்தார். அதுபோக செவ்வாவுடைய சாரம் அவிட்டம் மிருகசீரச நட்சத்திரத்தில் இருந்தார். இந்த சூழலால் பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்க உறுதுணையாக இருந்திருப்பீங்களே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தது, வளர்ச்சி வந்தது அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு ரூபாய்க்கு குதிரை வாங்கிட்டு வந்து 1.5 ரூபாய்க்கு பில்லு போட்டு விற்கிறது 3/4 ரூபாய். வாங்கினது 1 ரூபா, அதுக்கு செலவழிச்சது 1.5 ரூபா, விற்றது 3/4 ரூபா. இப்படி தான் இந்த தனுசு ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலம் இருந்துக்கிட்டு இருக்கும். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டம். இருக்கிற நகை நட்டை அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் செப்டம்பர் மாதத்தில் மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு விஷயம் சொல்லிடுறேனுங்க. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு தன்னுடைய சுயசாரம் ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். அதுபோக உங்களுடைய ராசியாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல லாபஸ்தானத்தில் செவ்வாவும் வரார் 13ஆம் தேதி. செவ்வா நமக்கு மறைவு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் புத்திரஸ்தானாதிபதி செவ்வாதான். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி செவ்வா. புத்திரகாரகன் அப்படின்னா குரு பகவான். எல்லாருக்குமே, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, எல்லா ராசினர்களுக்கும் புத்திரகாரகன் குரு. ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் புத்திரஸ்தானாதிபதி தனித்தனியாக வருவார். அப்போது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி செவ்வா 13ஆம் தேதி லாபஸ்தானன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துக்கு வராரு செவ்வா. ஃபஸ்ட்டு மன நிறைவு தரப்போகுது இந்த மாதம்.
மன அழுத்தத்தை சரிப்படுத்த போகுது இந்த மாதம். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். மண்ணு மனையிலிருந்து எல்லாம் அடமானம் வச்சு புட்டனுங்க, உசுறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிக்குள்ளாரவே மாற்றம் வரும். அதாவதுங்க, இந்த பிரபஞ்சம் நமக்கு சந்தர்ப்பம் தான் தரும். சாதிக்கிறது நம்மளுடைய சுய சிந்தனை. 10,000 ரூபாய்க்கு போடக்கூடிய உழைப்பு தானுங்க 10 லட்சம் ரூபாய்க்கும். எந்த இடத்துல எந்த விஷயத்தை பண்ணுறோன்றது தான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அறிவாற்றலோட செயல்படுத்துவாங்க. ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சீங்கன்னா, தனுசு ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சீங்கன்னா செப்டம்பர் மாதம் 13 தேதிக்குள்ளார இந்த பிரபஞ்சம் உங்களை 10 படி முன்னுக்கு தள்ளும். இதுக்கு முன்னுக்கு ஜான் ஏறனா முளம் கத்தரிக்கும். இது சில பேருக்கு தெரியாது. ஜான் ஏறுனா முளம் கத்தரிக்கும்னா என்னன்னு எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னா, ஒரு படி ஏறினீங்கன்னா 4 படி சரிஞ்சிருக்கும் இதுக்கு முன்னுக்கு. ஆனால் செப்டம்பர் மாதம்ன்றது அற்புதமான மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தில் வருவார். சூரிய பகவானோட சேரும்போது புதனாதித்ய யோகமாக, புதன் ஆதித்ய யோகமாக வரக்கூடிய அற்புதமான மாதம் செப்டம்பர் மாதத்தில். புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை புத்திரகாரகன் பார்ப்பதும் இந்த செப்டம்பர் மாதத்தில். இதை விட மிகப்பெரிய ஒரு சமாச்சாரம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகுவை, ராகு போல் கொடுப்போரும் இல்லை கேது போல் கெடுப்போரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு இந்த தருணத்தில் முழுமையாக நமக்கு நல்லது செய்ய போறாரு. தைரியஸ்தானம், சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு குரு பகவானுடைய சாரம், புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச சாரத்தில் ராகு இருக்கையிலே சூரிய பகவானுடைய பார்வை, புதனுடைய பார்வை, கேது பகவானுடைய பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை, 5 கிரகங்களுடைய பார்வை நமக்கு அந்த மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் ஒரு செயல் செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமா ரெண்டு மனசு இருக்கும் பாருங்க. அந்த ரெண்டு மனசு உடையும் இந்த நேரத்தில். யோசனையே இருக்காது. ஒரு செயல் செய்யணும்னா செஞ்சுவிட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க. அப்போ ராகுடைய தாக்கம் இந்த மாதத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் என்ன சார், கூரையை பிச்சுட்டு கொட்டுமா? சத்தியமாக தனுசு ராசியில் பிறந்தவங்க அந்த மாதிரி என்ன நினைக்கவே மாட்டீங்க. கூரையெல்லாம் பிச்சுட்டு கொட்டணும்னு அவசியம் எனக்கு இல்லை சாமி, என் படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இருந்தால் போதுமானது, சம்பாதிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு தான் நான் கேட்குறேன். நான் முதல்லயே சொன்னேனுங்க, தனுசு ராசியில் பிறந்தவங்க இப்படி தான் இப்படி இருக்கணும்னு நினைப்பீங்களே தவிர இப்படி இருக்க மாட்டீங்க. நம்ம கிரகம் 1.5 வருட காலமாக இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். 1000 ரூபாய் சம்பாரிச்சா 1000 ரூபாய்க்கு உண்டான செலவு, 2000 ரூபாய் சம்பாரிச்சா 2000 ரூபாய்க்கு உண்டான செலவு, 5000 ரூபாய் சம்பாரிச்சா 5000 ரூபாய்க்கு உண்டான செலவு. இந்த 1.5 வருட காலமாக இதுதான் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது. எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையில் நிறைவு இல்லை, கடமைக்கு வேலை செய்கிற மாதிரி தான் சூழ்நிலைகள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். இந்த நேரம் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம். 1ஆம் தேதியிலிருந்து 13 தேதிக்குள்ளார ஒரு மாற்றம். 14ஆம் தேதி சுக்கிர பயிற்சி வருது. 8வது பாவகத்தில் இருக்கிற சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி 9வது பாவகத்துக்கு சூரிய பகவானோட சேர்றாரு. அருமையான நேரம், இது ஒரு மாற்றம். 15ஆம் தேதி புதன் தொழில்ஸ்தானாதிபதி தொழில்ஸ்தானத்தில் ஆட்சி உச்சமும் பெறாரு. வேற யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. தொழில்ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம், டபுள் போஸ்டிங். இது 15ஆம் தேதி நமக்கு ஏற்படுது. 16ஆம் தேதி சூரியன் தொழில்ஸ்தானத்திலேயே வராரு. அப்போ நமக்கு புதனாதித்ய யோகம். ஏற்கனவே இருக்கிற நிறுவனத்திலேருந்து இடம் மாற்றம், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறேன், இல்லை அயல்நாட்டில் இருக்கேன், உத்தியோகத்தில் குளறுபடியாக இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, மேலதிகாரிகளால் குளறுபடி இருக்குது, நான் உழைக்கிறேன், என் மேலே உள்ளவனை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன், வளர்ச்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த தருணத்தில் நீங்கள் மற்றவங்களுடைய பார்வையில் படுவீங்க. உங்களுடைய உழைப்பு எங்கிட்டு கொண்டு போய் உங்களை சேர்க்கணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக சேர்க்கும். நான் உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு என்னன்னா, காற்று அடிக்கும்போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. இந்த நேர காலங்கள் கோச்சார ரீதியாக சாதகமாக இருக்குதுன்றது ஒரு புறம். உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது, தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறாரு, தனஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இந்த நேரம் ஜென்ம ரீதியாக சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா? முதல்ல சொன்ன மாதிரி நேரம் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிடும். உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுடைய சாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய சுய ஜாதகத்தில் தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. நல்ல நேரத்தை தாரவாத்துறாதீங்க, அருமையான நேரம் பார்த்துக்கிடுங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.